All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
2025 மெகா ஆக்ஷன் நல்லா போச்சு.
சூப்பராக போச்சு IPL 2025 mega auction. எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து டீம்ஸுக்கு வந்து sold ஆயிருக்காங்க. பட் அதெல்லாம் விட பல மடங்கு பிளேயர்ஸ் வந்து unsold கூட ஆயிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு சில லிஸ்ட் ஒரு 30க்கும் மேற்பட்ட பிளேயர்ஸை கொண்டு வந்திருக்கோம். இவங்கெல்லாம் well known players but unsold. அதாவது ஐபிஎல்ல ஆல்ரெடி ப்ளே பண்ணி லெஜெண்டாக இருக்கிற பிளேயர்ஸ் நிறைய பேர் unsold ஆயிருக்காங்க.
அந்த வார்த்தைக்கு தான் இப்போ நல்லா சொல்லு, லெஜெண்டு.
ஆமாம், அவங்க எல்லாரையும் நம்ம சொல்லி இதில் இப்போ முடிச்சிருவோம். அண்டு ஒட்டுமொத்தமாக 400 பிளேயர்ஸ் கிட்ட unsold ஆயிருந்தாங்க. எல்லாரையும் நாங்கள் சொல்ல முடியாது. அதனால் குறிப்பிட்ட பிளேயர்ஸ், ரொம்ப தெரிஞ்ச பிளேயர்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் நீங்கள் யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு வர ரெண்டு பிளேயர்ஸை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த பேரை நீங்களே படிச்சுக்கங்க.
இல்லை, அதை படிக்கிற அளவுக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்ல வரல, மனசு கஷ்டமாக இருக்கு.
அப்போ நான் படிச்சுக்கிறேன்.
3 முறை வந்து ஆரஞ்சு கேப் வின்னர் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன் டைம் வந்து எஸ்ஆர்ஹெச் கப்பு வாங்கி கொடுத்த ஒரு captain, successful player David Warner.
அதிக முறை 50+ ஸ்கோர் அடித்த பிளேயர். அதாவது 2022 மெகா ஆக்ஷன் நினைக்கிறேன், சுரேஷ் ரெய்னா வந்து unsold ஆயிருப்பார். அப்போ ஒரு வலி இருந்துச்சு இல்லையா, அதே அளவுக்கான வலி இப்போது வார்னர் இல்லாதப்பவுமே ஏற்படுது. Not only Warner, Kane வில்லியம்சனும் நீங்கள் unsold.
ஒரு முறை ஆரஞ்சு கேப் வின்னர் அவரையும் மறந்துடாதீங்க.
ஆமாம்,
சக்ஸஸ்ஃபுல் கேப்டன், ஃபைனல் எடுத்துகிட்டு போனார், சென்னை சூப்பர் கிங்கிட்ட விட்டாங்க, மறந்துடாதீங்க. 2016.
எனக்கெல்லாம் நிறைய நிறைய சில பயங்கள் ஏற்பட்டுச்சு. என்னென்னா ஃபேபை கூட இவங்க unsold பண்ணக்கூடிய நேரத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பட் ஃபேப் இப்போ ரீசெண்டாக நல்லா ஆடிட்டு இருக்கிறதுனால தப்பிச்சார். பட் இருந்தாலும் கேன் வில்லியம்சன், வார்னர்லாம் unsold ஆனதில் எனக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு.
ஐயோயோ, அடுத்து யாரால பார்ப்போமா?
இது இல்லாமல் இன்னொரு ஆஸ்திரேலியன் லெஜெண்டுமே unsold ஆயிருந்தார், Steve Smith.
Steve Smith,
So Steve ஸ்மித்துமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு கேப்டனாக ஃபைனல் வந்து ஆடிருக்காரு.
யா ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸாக ஃபைனல் எடுத்துகிட்டு வந்தவர்.
ராஜஸ்தானோட கேப்டனாக இருந்திருக்காரு, ஒரு நல்ல பிளேயர். பட் இப்போ அவருமே unsold. இந்த மாதிரியான மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் இல்லாமல் தான் ipl 2025 auction நடக்க போகுது அப்படிங்கிறத கேட்கறதுக்கு இதில் நீங்கள் வார்னர், ஸ்மித்தை கூட எங்கேயாச்சும் ஒன்று கமெண்ட்ரியிலோ இல்லை ஏதாச்சும் ஒன்று பார்த்துருவீங்க. ஆனால் கேன் வில்லியம்சன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவரை நம்ம திரும்ப எப்போ பார்க்க போகிறோம், எங்கே பார்க்க போகிறோம்? ஏன்னா அவர் நியூசிலாந்துக்கு இப்போ ப்ராப்பராக ஆடுறது கிடையாது. அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா கேன் வில்லியம்சனோட கெரியர் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது.
பட் இந்த மாதிரி அது ஒரு விஷயம் இருக்குடா தம்பி.
தெரில.
ஐபிஎல்ல வந்து ஒரு மாதிரி ஆடியன்ஸ் எங்கேஜாக வச்சுக்கிறதுன்னு ஒரு பிளேயர் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து செலவில் பண்ணியிருப்பாங்க. டேவிட் வார்னர் லாஸ்ட் டைம் கூட ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த ரன் அவுட் வரப்பெல்லாம் ஜடேஜா கிட்ட இப்படி எடுத்து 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 போவார், இப்படி இப்படி பண்ணி விளையாடுவாங்க.
அதாவது எக்ஸாக்டாக என்னென்னா, இந்தியன் பிளேயர்ஸை விட இந்தியன் சினிமாவை அண்ட் இந்தியனில் இருக்கிற இந்தியன் ஃபேன்ஸை புரிஞ்சு வச்சு அவங்களுக்காக சில விஷயங்களை பண்ணுறதுல வார்னரும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
அந்த இதெல்லாம் ஜாலி. அது
புஷ்பாலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க.
அதே தான் சொல்ல வந்தேன். அல்லு அர்ஜுன் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, என்னங்க அவர் விட்டுருந்தாருன்னா புஷ்பா எல்லாம் போட்டிருப்பாரு, ப்ரொமோஷனில் பணம் டிசம்பரில் வந்துடும்.
ப்ரொமோஷனுக்காக யூஸ் ஆயிருப்பார்.
பட் ஐபிஎல்ல வந்து வேற லெவலில் அமைஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாரு. பரவாயில்ல.
சரி, ஓகே.
ஸோ மூணாவதாக வந்து யார் பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஷோ, பஞ்சாப்காக ஆடிட்டு இருந்த பிளேயர்.
Expected one.
சரியான ஒரு பட் ஆனால் எதிர்பார்த்தா நம்ம unsold ஆவார்ன்றது. ஸோ அதுக்கப்புறம்
ரீசெண்டாக இங்கிலாந்துக்கும் பெருசாக எதுவும் பண்ணுறது கிடையாது. இங்கிலாந்து டீம்லேயே பெருசாக ஆடுறதும் கிடையாது.
வாய்ப்பு கொடுக்கல. And Daryl Mitchell Chennai Super கிங்கால 14.5 கோடிக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஆக்ஷன் எடுக்கப்பட்டது.
14.
ஆனால் ஸோ ரிசல்ட் பெருசாக இல்லை நமக்கு.
அதாவது csk எடுத்தா, அதாவது 10-15 கோடிக்கு மேலே போனாங்கல்ல, 15 கோடி பென்சர் கிடையாது, 14 கோடி டேரில் மிச்சல் கிடையாது, ரீட்டைன் பண்ண 14 கோடி தீபக் சகர் கிடையாது, எவனுமே தேவையில்ல, 10 கோடி 100 அகமது அவ்வளோதான் போ.
உள்ளே இருந்தால் இரு, இல்லைனா வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. சொல்கிற மாதிரி டேரில் மிச்சல் வெளில. அண்ட் ஷர்துல் தாக்கூர்.
லார்ட் தாக்கூர், ஷர்துல் தாக்கூர் ரெண்டாவது டைம் வந்தார்.
ஸோ
யாராச்சும் கேட்குறீங்களான்னு அந்த ஆப்ஷனை கேட்குறாங்க. ஏன்னா ஷர்துல் தாக்கூர்ல ரொம்ப நேரம் கொடுத்தாங்க டைமு.
இது டேய் உண்மையாகவே எனக்கு சர்ப்ரைஸ் தான். ஷர்துல் தாக்கூர் வந்து நான் sold ஆவார்லாம் நினைக்கலடா நான்.
நான் பேஸ் பிளேஸ் போயிடுவேன் நினச்சேன். நான் கேகேஆர் டீமாச்சும் எடுத்துருக்கலாம்னு நினச்சேன்.
அதுதான் அட்லீஸ்ட் ஒரு 4 ஏன்டா 68 அடிச்சு கொடுத்தாருல ஒரு பேட்டிங்ல ஒரு டைம்.
நிறைய ஆச்சு. ஆமாம், நிறைய டீம்ஸுக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ப்ராஸ்பெக்டாக இருந்திருப்பார். தெரில, மேபி ஏதாச்சும் ஒரு பிளேயருக்கு இன்ஜுரி ஏற்பட்டால் ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே வருவான்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம்.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் வந்து சென்னை சூப்பர் கிங்ல வந்து இந்த பவுலருக்கு இருந்திருந்தா கண்டிப்பாக நம்ம ஆர்சிபியை பதம் பார்த்துப்போம்ப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா? யார் இது?
முஸ்தபிசுர் ரஹ்மான்.
ஆமாம் இல்லை ஃபிஸ்ஸு.
ஆமாம், ஃபிஷ்ஷு நம்ம செல்லமாக ஃபிஷ்ஷுன்னு கூப்பிடுவோம்,
ஆனால் இந்த டைமுமே எடுப்பாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க ஃபிஸ்ஸை எடுக்காமல் ஜேமி ஓவர்டன்னு சொல்லிட்டு ஒரு பிளேயருக்கு போயிருக்காங்க நினைக்கிறேன்.
போயிட்டாங்க. ஆனால் ஃபிஷ்ஷை வந்து எப்படி வந்து unsold ஆக்குனாங்கன்னு எனக்கு புரியலை. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு வந்த உடனே அவர்
அதான் நான் பங்களாதேஷ் பிளேயர் யாருமே sold ஆகலன்னு தான் நான் நினைக்கிறேன். டிசப்பாயின்மெண்ட் தான் எல்லா பங்களாதேஷ் பிளேயருக்குமே.
அடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம்
ஏன்னா பிரச்சனை என்னன்னா பங்களாதேஷ் பிளேயர்லாம் போய் ஆப்கானிஸ்தான் அடி வாங்கிட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அப்படி
அதனால் எதுக்கு வெட்டியா இங்கே அடி வாங்கிடுவீங்க. ஆதில் ரஷீத் இங்கிலாந்து பிளேயரு, இவருமே வந்து unsold ஆவார் நான் எதிர்பார்த்தது தான்.
இது இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணது தான்.
பட் இருந்தாலும் ஒரு
அண்ட் இதில் நான் ஒரு பிளேயர் சேர்க்கலன்னு நினைக்கிறேன் லிஸ்ட்டில், அதை சொல்லிடுறேன் நான்.
யாருப்பா
நேத்தன் லயன்மே பேர் இருந்துச்சு. ஷார்ட் லிஸ்ட் ஆனான்னு கூட எனக்கு தெரில, அது கன்ஃபார்ம் பண்ணுங்க.
நேத்தர் லைனுடைய பரவாயில்ல, ஒரு டெஸ்ட் பிளேயராக T20 ஒன்றும் பண்ண முடியாத வச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபின் ஆலன். ஸோ இதுவுமே ஒரு ஷாக்கிங் கிளைமேக்ஸாக இருந்துச்சு.
ஃபின் ஆலன்.
ஏங்க பேஸ் பிரைஸில் கூட நீங்கள் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
பட் ஃபின் ஆலனுக்கெல்லாம் வேல்யூ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் நினைக்கிறேன் தோணுது எனக்கு.
அவ்வளோதான். பட் பேஸ் பிரைஸ் தூக்கி போட்டிருக்கலாம். சரி விடுங்க, இதுக்கே நீங்கள் ஆச்சரியப்படாதீங்க, இன்னும் நிறைய உள்ளலாம் இருக்குது.
ஃபின் ஆலன் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அண்ட் பென் டக்கட் இவருமே வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான். பட் ஆனால் இருந்தாலும் அவருமே எடுக்கிறதுக்கு யோசிச்சாங்க. இது கொஞ்சம் சர்ப்ரைஸ். விராட் கோலிக்கு ஒசரமாக இது எடுப்பாங்கன்னு நினச்சா ரூசோவை. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சும்மா அடிச்சு அடிச்சு சும்மா டப்பு டப்புன்னு இருந்தார் அவரு.
பென்டெக்கெட்டு, ரிலே ரூசோ இவங்கெல்லாம் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் தான்.
அப்பா
பென்டெக்கெட் I think இப்போ கூட இங்கிலாந்துக்கு அவர் தான் ஓப்பன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ரிலே ரூசோவுக்கு ரீசெண்டாக பர்ஃபார்மன்ஸ் எதுவும் கிடைக்கல சவுத் ஆப்பிரிக்காவில். ஸோ அதனால் போயிட்டாரு. அண்ட் இது இல்லாமல் ஒரு ஸ்பின்னர், அதாவது இப்போ நூர் அகமதை கொண்டாடிட்டு இருக்கோம்ல, மேபி csk இவருக்கு போயிருந்தா இன்னும் கம்மியான அடி கிடைச்சிட்டு போகிறான்னு தோணுது.
ஆமாம்,
முஜிபுர் ரஹ்மான் இப்போ T20 லீக்ல நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
முஜிபுர் ரஹ்மான்
ஸோ அபுதாபி T20 league நடந்துட்டு இருக்கு, அதில் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. முஜிபுர் ரஹ்மானும் மிஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அவருமே ஒரு நல்ல பிளேயர், unsold.
நல்ல பிளேயர்லாம் வெளில விட்டுட்டு ஆர்சிபி யாரை தேடிட்டு இருந்தாங்கன்னு தெரியல ஆக்சுவலாக. சரி விடு, அது பக்கம் வரலாம்.
சரி ஓகே, விடுங்க, அடுத்து பாருங்க.
நவீன் உல்ஹாக்
நவீன் உல் ஃப்ரம் ஆப்கானிஸ்தான். விராட் கோலிக்கு சண்டை போடுற வெளியே போகணும்.
இல்லை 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 நல்லா சமாதானம் ஆயிட்டாங்கப்பா அவங்க தான்.
அது வெளியிலண்ணே, உள்ள இருக்கும்ல.
சரி ஓகே. அவர் வேறு சொல்லியிருந்தார், நான் அந்த 50 ஃபார்மேட்டில் இருந்தால் ஓடிஐ ஃபார்மேட்லாம் வெளில போக போகிறேன், நான் வந்து T20 தான் ஆட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்புறம் அதான் நினச்சி பாருங்க, இப்போ இந்தியாவை வந்து ஒயிட் வாஷ் பண்ணார்ல ஒரு கேப்டன் டாம் லாத்தம், அவருமே unsold தான். ஒயிட் வாஷ் பண்ணுற நீ ஓகே.
பட் டாம் லாத்தம் வந்து நீ ஐபிஎலுக்கு மாதிரி ஒரு cricket தேவையானு கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை தான் நானுமே சொல்லுவேன். அதனால் ஓகே ஃபைன் விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உமேஷ் யாதவ் unsold.
Unsold தான், அவ்வளோதான். போங்க அடுத்து.
ஆர்சிபி எடுத்துருக்கலாம் அவரை. யார் யாரோ கொடுக்குறாங்க, நான் வந்து கொடுக்கக்கூடாதா ஐயா பார்த்தாரு.
ஓகே, அடுத்ததா எவின் லீவிஸ்.
எவின் லிவிஸ்.
லீவிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட வெஸ்ட் இண்டீஸ்க்காக சரியான அடி அடிச்சார் ஓப்பனிங்கில் வந்து. ஆனால் லீவிஸ் மாதிரியான பிளேயர்ஸுக்குலாம் ஏன் சாய் ஹோப்புமே வந்து பார்த்தீங்கன்னா unsold. தெரில எனக்கு இந்த மாதிரியான பிளேயர்ஸ்க்குலாம் ஏன் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. சாய் ஹோப் கூட ஓகே விட்டுருங்க, ஆனால் எவின் லீவிஸ் நல்லா தான் ஆடி இருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்க்காக கூட சூப்பராக ஆடி இருக்காரு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் அட்கின்சன், இவரையுமே வந்து
அட்கின்சன் யாருன்னா இப்போ இங்கிலாந்தோட நம்பர் 1 பவுலராக இவர் தான் கருதப்படுறார். ஜேம்ஸ் ஆண்டர்சனோட ரீப்ளேஸ்மெண்ட்டு. வந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் ரெண்டாவது மேட்ச் எல்லாத்துலேயுமே man of the match test மேட்சை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் ரிஜிஸ்டர் பண்ணார். 10 கோடி போவார்னு ப்ரெடிக்ட் பண்ணாங்க, பண்ணோம். பட் இருந்தாலும் அட்கின்சன் unsold.
அடுத்து சுட்டி குழந்தையோட அண்ணன் டாம் கரன்.
டாம் கரன் unsold ஆவார்னு ஊருக்கே தெரியும்.
இப்போ கோவமா இருக்கும்ல, என் தம்பி போயிட்டாண்டாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை ஆர்சிபி கிட்ட காட்டல, காட்டி இருந்தாலும் ஆர்டி மிஸ் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு.
ஓ அப்படியா, ஓகே டாம் கரன் வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. இது எதிர்பார்க்கறது மேட் ஹென்ரி,
மேட் ஹென்ரி நாம கூட சொல்லியிருந்தோம், மேட் ஹென்ரிக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் போக வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்திருக்காரு.
ஆனால் அவர் unsold தான் வாய்ப்பு.
ஆமாம், இந்தியாவுக்கு எதிராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்போ அப்படிங்கிற மாதிரி தான் துரத்தி விட்டேன்.
அதுக்கப்புறம் அல்சாரி ஜோசப். ஸோ இவரை வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர், சூப்பரான பிளேயர். அண்ட் நான் வந்து ஆர்சிபி எடுப்பாங்கன்னு நினச்சேன்.
இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஐபிஎல்ல பெஸ்ட் பவுலிங் ஃபிகர் அவர்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஆர்சிபி போவாங்கன்னு நினச்சேன், ஆனால் போகலை. பரவாயில்ல, அவங்க யாராருக்கே போகல, அல்சாரி ஜோசப் மட்டும் போயிட போகிறாங்க. ஓகே பரவாயில்ல. ஜாசன் ஹோல்டர், ஸோ இவர் யாவது எடுப்பாங்கன்னு நினச்சேன். csk ஒரு பக்கம் போகணும்னு நினச்சேன், ஹோல்டர் முடிஞ்சிச்சு.
இல்லை வேணாம், ஹோல்டருக்குலாம் வேல்யூ முடிஞ்சுச்சு.
ஸோ அப்போ உட்கார வைக்கணும்.
ரோஸ்டன் சேஸுக்கு தான் மேபி வாய்ப்பு இருந்துச்சு, அவருமே இப்போ முடிஞ்சுட்டு வெளியே போயிட்டாரு.
கிறிஸ் ஜோர்டன்,
கிறிஸ் ஜோர்டன்லாம் அவ்வளோதான், அவரெல்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சிட்டாரு.
சாம் பில்லிங்ஸு,
அவங்களாம் இப்போ வேறு T10 லீக்காக ஆட போயிட்டாங்க, அவ்வளோதான், வேறு லீக் தான்.
இப்படி
இதுக்கப்புறம் ஐபிஎல்ல வாய்ப்பே கிடையாது அவங்களுக்குலாம்.
கைல் மேயர்ஸ், இதை என்ன சொல்லுவேன்?
கைல் மேயர்ஸ் ஒரு நல்ல பிக் மேபி எடுத்திருக்கலாம். ஏன்னா முக்கியமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் கிட்ட இப்போ ஓப்பனர்ஸே கிடையாது.
ஓப்பனிங் ஆட விட்டு
யார் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரில. ஆயுஷ் பதனி, மிச்சல் மார்ஷ் தான் ஓப்பனிங்கா.
இல்லை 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 இல்லை, வேற யாரோ ஓப்பனர் இருப்பாங்கடா.
ரிஜிஸ்டர் பண்ணிட்டா? ஓப்பனிங்கே இல்லை, ஓப்பனரே அந்த லிஸ்ட்டை போய் எடுத்து பாருங்க, ஓப்பனர்ஸே கிடையாது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸில்.
அது எப்படியா? சூப்பர் போ.
பெரிய மிஸ்டேக் இது. அதனால் மேபி இவங்களெல்லாம் எடுத்து போட்டிருக்கலாம்.
சரி
ஆல்ரெடி அங்கே தானே இருந்தார், ஸோ நல்ல வாய்ப்பு, ஸோ ட்ரை பண்ணிருக்கலாம். ஓகே,
ஓகே. ஸோ அதுக்கு பிரேஸ்வெல்
மிச்சல் பேஸ் அவ்வளோதான் முடிஞ்சு, அவருக்கலாம் முடிஞ்சு. மைக்கேல் மேயர்ஸ்
டைம் முடிஞ்சிச்சு. ஜிம்மி நிஷம் அவருக்கும் முடிஞ்சிச்சு.
ஜிம்மி நீசம் இப்போ T10 league ஆடிட்டு இருக்காரு. பட் அவ்வளோதான், நீசம்லாம் போய் முடிஞ்சு.
T20ல செம்மையான பவுலராக இவர் இருந்திருக்கார், டிம் சவுதி. இவரை நீங்கள் எடுத்துருக்கலாம்.
டீம்ஸ் அதான் டீம்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறாருண்ணே. ஸோ அப்படி இருக்கிறப்போ தேவையில்லைன்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க.
அப்புறம் எதுக்கு அப்படின்ட்டு இந்த பிளேயர் சொல்லி இப்போ T20ல செம்மையாக அடிச்சு பொல பொலன்னு வந்த சிக்கந்தர் ராசா
சிக்கந்தர் ராசா இப்போ கூட ரீசெண்டாக I think Zimbabwe இவங்களும் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹையஸ்ட் டோட்டல், ஆமாம் ஹையஸ்ட் ரன் போயிருப்பாங்க.
பாகிஸ்தானை பொழந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா நடக்குது பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி இருக்குது.
நம்ம லைவ் போனப்போ பாகிஸ்தான் வந்து அடி வாங்கியிருப்பாங்க. But Raza okay, age factor நிறைய இருக்குது. ஸோ ஓகே, அவ்வளோதான்.
42 வயதான ஜேம்ஸ் ஆண்டர்சன்.
ஏஜ் ஃபேக்டர்னு சொல்லிட்டேன்.
ஒவ்வொரு விஷயமும் சொல்லிட்டு இருந்தீங்களா, csk எடுப்பாங்க csk எடுப்பாங்கன்னு சொன்ன மாடா.
ஆனால் நம்ம அதான் யாராச்சும் ஒரு டீம் சொல்லி தான் அவரை வர வச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அது அப்படி தான் வந்திருப்பாருன்னு எனக்குமே தோணுச்சு. கடைசி வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட்லாம் வந்தார், பட் unsold தான்.
ஓகே,
ஏதாச்சும் ஒரு டீம் எடுத்து உட்கார வச்சிருக்கலாம், அந்த மனுஷனுக்கு மரியாதைக்காகவாச்சும் உட்கார வச்சிருக்கலாம்.
இல்லை நான் என்ன நினச்சேன், பேஸ் பேஸில் எடுத்தால் உட்கார வைப்பாங்கன்னு நினச்சேன் நான்.
அதான் csk புஜாருக்கு கொடுத்தாங்களே ஒரு மரியாதை, அப்படியாச்சும் கொடுத்துருக்கலாங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
அது
ஆனால் அவர் பண்ணியிருப்பாருண்ணே, T20யில் பண்ணுவார்ண்ணே, கொடுத்தா தானே தெரியும்.
என்னமோ நானுமே வேணாம் இல்லை அம்புங்கன்னு சொல்லி காசி தாத்தாக்கும் தோனிக்கு ஃபோன் பண்ண மாதிரி பேசுகிறேன்.
சொல்ல அவங்ககிட்ட
மயங்க் அகர்வால் லாஸ்ட் சீசன் வந்து எஸ்ஆர்ஹெச் நம்பி தூக்குனாங்க.
ஆமாங்க, எஸ்ஆர்ஹெச்
அதுக்கப்புறம் நம்பி உட்கார வச்சாங்க, பின்னாடி உட்காருன்னு சொல்லிட்டு சீட்டில் உட்கார வச்சாங்க.
ஒரு டைமில் மயங்க் அகர்வால்லாம் வந்து இந்தியாவோட பர்மனெண்ட் ஓப்பனர், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, ஐபிஎல்ல கலக்க போகிறார் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தோம்.
இப்போ நல்ல ஃபீல்டர்ப்பா அவரு.
பட் அப்படியே ஒதுக்கிட்டாங்க. கருணா இருக்க அந்த நிலமை தான் இப்போ மயங்க் அகர்வாலும் காணாமலே போயிட்டார்.
சென்னை சூப்பர் கிங் போவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் சென்னை சூப்பர் கிங் போவாங்கலாம் இல்லை.
இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து கௌதம்
கிருஷ்ணப்பா கௌதம் அவர் தான் ஒரு கேட்சுக்கு 9 கோடி.
9 கோடி. அதை சொல்ல அதானே சொல்ல வந்தேன். 9 கோடி கொடுத்தாங்க. ஒரே ஒரு கேட்ச் தான் பிடிச்சாரு. ஏன்னா மற்ற மேட்ச்ல ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாங்க.
அதான், அதாவது ஒன்று நீங்கள் ஆல்ரவுண்டராக இருந்தால் பவுலிங்கில் ஏதாச்சும் போடணும், இல்லை பேட்டிங்கில் ஏதாச்சும் போடணும். ரெண்டுத்துலேயுமே ஆவரேஜ்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. unsold தான் பெரிய வாய்ப்பு. அதான் நடந்திருக்குங்க.
ஒரு டைம்ல நம்பர் 1 ஆல்ரவுண்டராக இருந்த ஷகிப் அல் ஹசன்
சகிப் அல் ஹசன் இப்போ அவருக்கு ஏஜ் ஃபேக்டர், ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. So obvious choice unsold.
definitely yes. Okay, Prithvi Shaw.
Prithvi Shaw fitness issue மட்டுமே தான். பல பேர் வந்து குமரலை தெரிவிச்சிட்டு இருக்க ரெண்டு பிளேயர்ஸ் வந்து 75 லட்சம் பேஸ் பிரைஸில் இருந்தும் sold ஆகலன்னு சொல்கிறது வந்து
நான் ஒரு வீடியோவில் வந்துட்டு சொல்லி இப்போ பிருத்வி ஷா வந்து unsold ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா தம்பின்னு.
ஒன்று பிருத்வி ஷா, இன்னொன்று வந்து சர்ஃப்ராஸ் கான். ரெண்டு பேருமே ஆமாம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து unsold ஆயிருக்காங்க.
அதான் என்னடா பேச சொல்லிட்டேன்.
சர்ஃப்ராஸ் கான் அண்ட் இப்போ இந்தியன் டீமில் இருக்காரு. பட் T20 ஆடுவாரான்னு தெரியாது.
அதுக்கப்புறம் டெவால்ட் பிரவேஸ் வரலாம். ஸோ
டெவால் பிரேவிஸ் குட்டி ஏபிடி,
இவர் வந்து மும்பை இந்தியன்ஸும் csk லாஸ்ட் டைம் போட்டி போட்டு எடுத்தாங்க. பட் மும்பை இந்தியன்ஸ் எடுத்துட்டாங்க. இவர் கண்டிப்பாக குட்டி ஏபிடின்னு சொல்லி அதே ஜெர்சி நம்பரு, அதே அடி.
குட்டி ஏபிடி
பட் ஆனால் எப்பட்றா unsold ஆக்குவீங்க?
ஏ இப்போ அந்த அடி கிடையாது. எல்லாரும் ஏபிடி ஆகிட முடியாது.
எங்கடா ஒரு டைம்ல இருக்காங்க, டப்புன்னு காணா போயிடுறாங்க.
அது எல்லாமே அந்த ஃபார்ம் தான். நீங்கள் கண்டினியூ பண்ணணும், அவ்வளோதான். திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஆவாங்க. கொடுங்க.
சௌரப் நட்ரவால்கர் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான். ஸோ நட்ரவால்கர் வந்து நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது நாங்கள் பெருசாக சொல்லிட்டு இருந்தோம் இந்த டீமாவது போயிடுவார், அதை அவர் வந்து ஐபிஎல் ஜெர்சியில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அது கண்டிப்பாக சென்னை ஆகட்டும், இல்லை ஒரு வேளை ஆர்சிபியே எடுக்கட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தேன்.
ஆர்சிபி.
பட் எந்த டீமுமே போகலைன்றது பெரிய சர்ப்ரைஸ் தான் எனக்கு.
ஸோ சௌரப் நட்ரவால்கர் அண்டு இது இல்லாமல் கேஎஸ் பரத்துமே unsold.
Unsold ஆனார்
ஸோ இவங்களாம் ஆட வாய்ப்பே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ மேபி அடுத்த வருஷம் மினி ஆக்ஷனில் உள்ள என்ட்ரி ஆகலாம். இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு பிளேயருக்கு இன்ஜுரி ஏற்பட்டு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஏதாச்சும் ஒரு பிளேயர் உள்ள கொண்டு வந்து ஆட வைக்கலாம். ஸோ இது வந்து நாங்கள் எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான பிளேயர்ஸ் லிஸ்ட் மட்டும்தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து unsold ஆயிருந்தாங்க. அதை நாங்கள் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்த பெரிய பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் sold மூணாவது ரவுண்டில்.
Arjun Tendulkar,
அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ண அந்த unsold அப்படிங்கிற வேர்டு யார்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படிங்கிறது Kane Williamson.
Warner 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 Warner
Sir okay, அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாமா?
Warner.
ஏன்ட்டு.